அனைவருக்கும் வணக்கம். திருமணம் என்றாலே பொருத்தம் பார்க்கறது இந்த 10 பொருத்தம் என்ற முறை நம்முடைய மக்கத்திலேயே நெடுகாலமாக மக்களிடம் அதிலேயே அப்படியே மக்கள் பழகிட்டார்கள். இந்த 10 பொருத்தத்தில் எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்குங்கிறத நான் ஜோதிடராக நான் சொல்ல வேணும்ல. இந்த 10 பொருத்தத்தில் 0% கூட உண்மைத்தன்மை இல்லை. நான் ஒரு ஜோதிடராக எதுவும் சொல்கிறேன். 10 பொருத்தத்தில் 0% கூட உண்மைத்தன்மை கிடையாது. இதில் ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் 10க்கு 10 பொருத்தம் பார்த்து 10க்கு 10 பொருத்தம் இரு திருமணம் செய்தும் திருமணத்தில் மனமுறிவுகள் ஏற்படுகிறது. இது மாதிரி 10க்கு 10 பொருத்தம் இருந்தும் மனமுறி அடைந்த ஜாதகங்கள் எத்தனை ஜாதகம் 20 நாளில் திருமணம் ஆகி ஒரு வாரத்தில் பிரிந்த ஜாதகம் எத்தனை ஜாதகங்கள் என்னிடம் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த 10 பொருத்தத்தில் ஒரு பண்புகளும் இல்லை, அதில் எந்த ஒரு விஷயமே இல்லாத காரணத்தினால ஒருத்தர் திருமணம் செய்யணும்னா ஒரு ஆணை பெண்ணை இணைக்க வேண்டும் என்றால் முதன்மையாக பார்க்க வேண்டியது இருவருடைய ஜாதக பொருத்தம் தான். ரெண்டுடைய கட்டமைப்பு இருக்குது. தசாபுத்தி மிக முக்கியமானது. தசாபுத்தியை வச்சு தான் பலன். தசாபுத்தியை வச்சு தான் ஒரு வாழ்க்கை சம்பவம் நடக்கும். அப்போ இரு ஜாதகம் இணைக்கும் போது, ஒரு ஆண் பெண் ஜாதகங்களை இணைக்கும் போது இதனுடைய 2ஆம் பாகம் எப்படி இருக்குது, 5ஆம் பாகம் எப்படி இருக்குது, 7ஆம் பாகம் எப்படி இருக்குது, 8ஆம் பாகம் எப்படி இருக்குது, இதை விட முக்கியமான தசாபுத்தி. இதையெல்லாம் பார்த்து திருமணம் செய்து வைத்தால் தான் திருமண வாழ்க்கை. அதுவும் இந்த காலகட்டம் திருமணம் செய்யலாமா அதற்கு பார்க்கணும், தசாபுத்தி எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வச்சு தான் நம்ம திருமணம் செய்யணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி, கோட்டையூர் ஜோதிடர் அழகு சண்முகம். நன்றி, வணக்கம்.